இந்த வீடியோவில் Royal Enfield Classic three fifty ரீபானை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே Classic three fifty Royal Enfield அப்படின்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது அந்த வண்டியினுடைய சவுண்டு தான். ஸோ அந்த சைலன்சர் சவுண்டு, வைப்ரேஷன்ஸ் இதை எல்லாத்தையுமே வேற மாதிரி மாடிஃபை பண்ணி கம்ப்ளீட்டாக வைப்ரேஷன் அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வண்டியை பற்றின ஒரு யூசர் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ தம்பி, நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர்?
நல்லா இருக்கேண்ணே. என் பேர் பிரவீன்னா.
ஓகே ஓகே நாங்கள் கூப்பிட்டதை மதிச்சு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நீங்கள் வந்து கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி எடுத்திருக்கீங்க.
இருக்கட்டும்ண்ணா, பரவாயில்ல.
முதல் விஷயமா இந்த வண்டியை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
எங்கள் வீட்டில் வந்து நான் முதல்ல வந்து வேறு வண்டி தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, அது வந்து கொஞ்சம் சேஃப் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப ஹெவி ஸ்பீடு வேறு போகும். அதனால வந்து ஆரி வந்து அப்பாவுக்கும் கொஞ்சம் ஓட்டிக்கலாம், வீட்டுக்கும் கொஞ்சம் யூசேஜ் இருக்கும். அதனால நம்ம ஆரி வந்து சூஸ் பண்ணி அப்பா வந்து இந்த வண்டி எடுத்துக்க, இது நமக்கு சூட் ஆகும் ஃபேமிலிக்கு அப்படின்னு சொன்னனால சரி இந்த வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் எடுத்தாச்சு.
ஸோ நீங்களும் அப்பாவும் சேர்ந்து ஓட்டலாம் அப்படிங்கிறனால ஒரு ஃபேவரட்டான மாடலாக இருக்கும், இதை எடுத்துட்டீங்க.
ஆ அந்த அந்த ஒரு ஆ இதை எடுத்தாச்சு.
இதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ண வண்டி என்ன?
அது வந்து ஸ்ப்ளெண்டர் தான் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஹீரோ ஸ்ப்ளெண்டர் தான் யூஸ்.
ஓகே, இப்போ இந்த வண்டியோடைய விலை எவ்வளோ?
நான் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் எடுத்தது. அப்போ வந்து லான்ச் ஆன புதுசு, அதனால கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் இருந்துச்சு. டூ எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் சேர்த்து வந்து ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் வந்துச்சு.
ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபா.
ஆ ஆமாம்.
இப்போ நீங்க ஷோரூம்ல போய் எப்போ புக் பண்ணீங்க? புக் பண்ணதுல இருந்து எத்தனை நாள் கழிச்சு கைக்கு உங்க கைக்கு வண்டி வந்துச்சு?
புக்கிங் டேட் வந்து டிசம்பர் வந்து டுவெண்ட்டி ஒன்ல வந்து பண்ணது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல டிசம்பர் மந்த் பண்ணேன். அதுலேருந்து ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆஃப்டர் தான் வந்து வண்டியே கைக்கு கிடச்சிச்சு.
புக் பண்ணதுல இருந்து ஃபோர் மந்த் ஆகுது. அவங்க சொன்ன டேட்டு?
அவங்க சொல்லதும் வந்து three to two to three சொன்னாங்க. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு பத்து நாள் எக்ஸ்டெண்ட் தான் ஆச்சு.
ஓகே, அவங்க டூ டூ த்ரீ சொன்னாங்க, ஆனால் கை கிடைக்க த்ரீ டு ஃபோர் ஆயிருச்சு.
ஆ
ஸோ ரீபான் அப்படின்னு சொன்னாலே இந்த வண்டியில வந்துட்டு இன்ஜின்லாம் மாடிஃபை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அதாவது ஜே சீரிஸ் இன்ஜின் போயிருக்காங்க. அதே மாதிரி இந்த இன்ஜினை வந்துட்டு மவுண்ட் பண்ணக்கூடிய அந்த சேசிஸ்லாம் டபுள் டியூப் சேசிஸ் மாதிரி வச்சு டிசைன் பண்ணியிருக்காங்க.
ஆ டபுள் சேசஸ் வந்திருக்கு. ஆ
ஸோ அது வந்து உண்மையாலுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கா? பழைய கிளாசிக் ஓட்டி பார்த்துருக்கீங்களா? அதுக்கு இதுக்கும் என்ன டிஃபரெண்ட் இருக்கு?
அதுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ்னா நம்ம வைப்ரேஷன் தான் நான் மெயினாக சொல்லலாம். வைப்ரேஷன் வந்து சுத்தமாக இதில் இருக்கவே இருக்காது, சுத்தமாக இருக்காது.
வைப்ரேஷன் சுத்தமாக இல்லை. பரவாயில்ல.
அதே மாதிரி இதில் வந்து பிக்கப் ஆனால் கம்மியாக இருக்கும். பழைய பைக்லாம் நீங்கள் ஓட்டும் போதே தெரியும், பிக்கப் வந்து டக்குன்னு கிடைக்கும் பிக்கப்பு. இதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது நம்ம ஓட்டும் போதே நல்லா தெரியும்.
ஓகே ஓகே ஆ
அதுக்கப்புறம் வந்து நாய்ஸ் வந்து அதை விட இதை கம் அதை விட இதை கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். இதில் ரீபான்லாம் வந்து கம்மி நாய்ஸு
கம்மி தான். அதாவது பழைய சைலன்சர் சவுண்டுக்கும் இந்த சைலன்சர் சவுண்டுக்கும் நாய்ஸ் வந்துட்டு ரொம்ப கம்மி தான்.
இது ரொம்ப கம்மி தான்.
ஏன்டா நமக்கே நல்லா ஃபீல் ஆகுது.
ஆ
அதை சைலன்ஸோட தம்ப் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு.
ஆ கம்மியாக தான் இருக்கு.
மித்தபடி வைப்ரேஷனும் பயங்கரமாக குறைச்சிருக்காங்க.
ஆ க பயங்கரமாக குறைச்சிருக்காங்க.
ஓகே, வண்டியில ஹீட்டிங் இஷ்யூ எப்படி இருக்கு?
ஹீட்டிங் வந்து நம்ம எப்படி சொல்றது, அது கொஞ்சம் ஹை லெவலில் தான் இருக்கு. நம்ம ட்ரௌசர்லாம் போட்டுட்டு ஓட்டணும்னா அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. முடியெல்லாம் ரொம்ப ஹீட் ஆகும்.
ரொம்ப ரொம்ப ஹீட் ஆகுது.
ஒரு பேண்ட் இன்ட்டு போட்டு ஓட்டுறதுனா நம்ம லோக்கல் ஓட்டுக்கு வந்து ரொம்ப ஹீட் ஆகும்னா, லாங்கில் போகும்போது எதுவுமே தெரியாது.
ஆ ஆ ஓகே. இப்போ இந்த வண்டியில பயன்படுத்தக்கூடிய கூலிங் சிஸ்டம் என்னது?
இதுல வந்து ஆயில் கூல்டு தானா?
ஆயில் கூல்டு தான்.
ஆ
ஓகே ஓகே. அதனால வந்துட்டு ஹீட் வந்துட்டு சிட்டி ரைடுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கு.
ஆ ரொம்ப இருக்கும். ஆ
இதே லாங் டிராவல் பண்ணோம் அப்படின்னா அவ்வளோக்கு இல்லை.
ஆ கொஞ்சம் ப அவ்வளோ தெரியாது நமக்கு, காற்று வந்து அடிக்கிறனால அது
ஆமா, ஏர் கூலிங் இன்ஜினுங்கிறனால. இந்த வண்டியில வந்துட்டு அதிகபட்சமா எவ்வளோ லாங் டிரைவ் போயிருக்கீங்க?
இதுல அதிகபட்சமா அதிகபட்சமானா ஒரு கொடைக்கானல் வரைக்கும் போயிருக்கேன்னா அப்போ வந்து பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு.
அப்போதைக்கு பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? ஓகே. ம்
ஹில்ஸாக நல்லா அசால்ட் ஏறிடும்ண்ணா.
அசால்ட் ஆயிரும், சொல்லவே தேவையில்ல.
ஆ சொல்லவே தேவையில்ல.
இப்போ இங்க இருந்து கொடைக்கானல்னா ஒரு இரநூறு கிலோமீட்டர் கண்டினியூஸா நிப்பாட்டாம இரநூறு கிலோமீட்டர் ஓட்டுனீங்க.
ஆ கண்டினியூஸாக நிப்பாட்டாம ஓட்டலாம்ண்ணா, ஓட்டலாம்.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம லிக்விட் கூல்டாக இருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்
நம்ம கண்டினியூஸாக ஒரு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் கூட ஓட்டலாம்.
Okay okay.
ஆனால் இது வந்து ஏர் கூல்டுங்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பார்த்து நமக்கே ரிஸ்க் எடுத்து ஓட்டுற மாதிரி தான் இருக்கும்.
இந்த வண்டியோட கியர்ஸ் மொத்தம் எத்தனை?
மொத்தம் அஞ்சு கியர்ண்ணா.
அஞ்சு கியரு. அதாவது டாப் கியர்ல இந்த வண்டி கொடுக்கக்கூடிய ஹை ஸ்பீட் எவ்வளோ?
கரெக்டாக சொல்லணும்னா நான் போகும்போது வாங்கின புதுசில் வந்து ஒன் டுவெண்ட்டி போச்சு.
சரி.
இப்போ வந்து ஒன் எயிட்டீன் ஒன் செவன்டீன் அந்த மாதிரி ரேஞ்சில் போகுது.
ம் ஸோ ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் டாப் ஸ்பீட் போயிருக்கீங்க.
போயிருக்கு.
அதே மாதிரி இந்த மிட் ரேஞ்ச் ஸ்பீட்லலாம் வண்டியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
மிட் ரேஞ்சில் நல்லா தானே இருக்கும்.
அதாவது ஒரு eighty to hundred, sixty to eighty இந்த மாதிரி மிட் ரேஞ்சில் இந்த வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு?
ஆ நல்லா தானே இருக்கும். எயிட்டியில் வந்து நம்ம க்ரூஸ் பண்ணும்போது நமக்கு எயிட்டியில் தான் போகிறோன்றதே இந்த ஃபீலே இருக்காது.
இருக்காது.
நம்ம நார்மல் பைக்கில் ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டியில் போகிற மாதிரி தான் தெரியும்.
ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த ஆனால் ஒரு நல்ல கம்ஃபர்ட் கிடைக்கும், நல்லா ஒரு ஸ்பீடும் நல்லா தான் இருக்கும். நம்ம டக்குன்னு ஒரு தம்பு கொடுத்தோம்னாலும் கொஞ்சம் டக்குன்னு ஏறுற மாதிரி தான் இருக்கும்.
டக்குன்னு ஏற மாதிரி இருக்கும். ஆனால் மேக்ஸிமம் வந்துட்டு என்ன ரீபான்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி அந்த மிட் ரேஞ்ச் வந்துட்டு ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்கு, ஏன்னா அந்த சிட்டி ரேட்டுக்கெல்லாம் ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஹை ஸ்பீட் பார்த்தோம் அப்படின்னா நூத்தி பதினஞ்சு, நூத்தி இருபது இந்த மாதிரி விஷயங்கள் சொல்றாங்க.
அதுக்குள்ளதான் போகும்.
இப்போ செம டிராவல்னு பார்த்தோம்னாலே வந்துட்டு ஹெட்லைட்டுடைய பல்போட வெளிச்சம், ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஆ ஹெட்லைட்டோட வெளிச்சம் வந்து நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ
இப்போ அந்த ரீபான்ல பழைய புல்லட்ல எப்படி, பழைய கிளாசிக்ல எப்படி இருக்குன்னு எனக்கு தெரில. பட் ஆனால் இந்த கிளாசிக் ரீபான்ல வந்து நல்லா இருக்கு. ஹெட்லைட் லைட் போதுமான வெளிச்சம் இருக்கு.
நல்ல போதுமான வெளிச்சங்கள் இருக்கு.
ஆனால் அந்த எல்இடி ஒயிட் லைட் மட்டும் வந்துச்சுன்னா நமக்கு எதுவுமே தெரியாது.
Okay okay. இது ஆனால் halogen bulb, yellow colour bulb தான் கொடுத்துருக்காங்க.
ஹாலஜன் தான் இதில் இருக்குது.
Okay okay. வண்டியோட டயர்ஸ் என்ன, டியூப் டயரா, அலாய் வீலா?
டியூப்லெஸ் தானா?
Tube tyre, tubeless.
tubeless tubeless alloy தான்.
Okay okay. Alloy wheel. வண்டியினுடைய ஃபியூச்சர்ஸ்லாம் என்னென்ன?
ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தா பழைய கிளாசிக்கும் இதுக்கும் வந்து என்னன்னா டிஜிட்டல் மீட்டரில் மட்டும்தான் அப்டேட் வந்திருக்கு.
ஓகே.
அப்புறம் வந்து டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா கிக்கர் எடுத்துட்டாங்க. கிக்கர் கிக்கரே கிடையாது.
கிக்கர் எடுத்துட்டாங்க. நம்ம வண்டிக்கு கிக்கர் கிடையாது. ஆ
அது ஒன்று தான் எங்களுக்கு ரொம்ப பெரியது. அப்புறம் வந்து இதில் வந்து பெட்ரோல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஓகே okay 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 okay.
அந்த சென்சாரும் வந்து அடிக்கடி கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும்.
ப்ராப்ளம் ஆகுது. அது போக இந்த யூஎஸ்பி போர்ட் இருக்குன்னாங்களே, அது இருக்குங்களா?
ம் அவ்வளோதான். ஆ அது இருக்குண்ணா, அது இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஆ
அது ஆனால் நம்ம தனியாக மொபைல் ஸ்டாண்ட் வாங்கி வச்சுக்கலாம், வச்சுக்கணும்.
வச்சுக்கணும் அந்த மாதிரி. அது போக இந்த இது சுவிட்சஸ்லலாம் கொஞ்சம் மாற்றங்கள் வந்திருக்குன்னு இருக்காங்க.
ஆ அந்த இது வந்து இது
ரோட்டரி சுவிட்சஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு.
ரோட்டரி சுவிட்சஸ் யூஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கிங் லைட் இதுலேயே கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே ஆ கொடுத்துருக்காங்க.
ஹசார்டு ஹசார்ட் லைட் கொடுத்துருக்காங்க.
அது ஒரு நல்ல ஃபியூச்சர், சேஃப்டி ஃபியூச்சராக இருக்குது.
அது ஒரு நல்ல ஃபீச்சர்.
ஏன்டா இன்கேஸ் நம்ம எங்கேயாச்சும் லாங் ரைட் போனோம் அப்படின்னா நைட் டைம்ல நிப்பாட்டும் பொழுது அந்த பார்க்கிங் லைட்டை யூஸ் பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
இந்த வண்டியில என்ன மாதிரி பிரேக்கிங் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க?
இதில் வந்து என்னன்னா டியூயல் சேனல் ஏபிஎஸ்னா, அதாவது ரெண்டு டிஸ்க் வந்துடும்.
ஓகே ஓகே
ரெண்டுக்குமே டியூயல் சேனல் ஏபிஎஸ், ஏபிஎஸும் ரெண்டுக்குமே இருக்கும்.
ஓ ரெண்டுத்துக்குமே ஏபிஎஸ் இருக்கு, டியூவல் சேனல் ஏபிஎஸோட வந்திருக்கு.
ஆ ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ ஆனா தேவை அப்படின்னா கிளாசிக் ரீபான்ல வந்துட்டு ஃப்ரண்ட்ல மட்டும் டிஸ்க், பின்னாடி வந்துட்டு டிஸ்க் இல்லாமையும் ட்ரம் பிரேக்லயும் வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கிக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே பிரேக்கிங்லாம் எப்படி இருக்கு? ஒரு ஸ்பீடா போயிட்டு நிப்பாட்டும் பொழுது நமக்கு உண்மையாலுமே ஒரு சேஃப்டி ஃபீல் பண்ண வைக்குதா, இல்ல ரொம்ப ஸ்கிட் ஆகி போய் நிக்குதா, இல்ல என்ன பிரேக்கிங் எப்படி இருக்கு முக்கியமா?
பிரேக்கிங் ம் ஆரியில வந்து பழைய மாடல்ஸ்ல கூட கொஞ்சம் பிரேக்கிங் வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சுண்ணா.
ஆ
ஆனா இதுல வந்து ரீபான்ல வந்து பிரேக்கிங் வந்து ரொம்ப நல்லா இருக்கு.
Okay okay okay
braking வந்து ஏன்னா அடிச்ச செகண்ட்லயே அப்படியே ஒரு ரெண்டு அடி போகுமே தவிர அதுக்கு மேல போகாது.
ஓ சூப்பர் சூப்பர். பிரேக்கிங் வந்து நல்லா பக்காவாகவே இருக்கு.
அது மாதிரி வண்டி வந்து ஷேக் ஆகாது.
ஆ
வண்டி ஷேக் ஆகாம அங்கே எப்படி நம்ம அடிக்கிறோமோ அப்படியே நிற்கும்.
ஓகே ஓகே இப்போ முக்கியமான விஷயம் வண்டியினுடைய மைலேஜ் எவ்வளோ?
மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைவேலாம் ஓட்டும் போது ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ள, தேர்ட்டி டு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே கொடுக்கும்.
ஆ
இதே நம்ம லோக்கலில் ஓட்டணும்னா தேர்ட்டி எதிர்பார்க்கலாம்.
அதாவது ஹைவேலேயே தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் குள்ள தான் கொடுக்கும்.
ஆ
ஸோ கம் கம்பெனி கிளைம் பண்ற மைலேஜ் எவ்வளோ?
தேர்ட்டி நைன் ஃபார்ட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
தேர்ட்டி நைன் டு ஃபார்ட்டி கொடுக்குங்கிறாங்க. ஆனால் அஞ்சு கம்மியாக தான் கொடுக்குது.
ஆ கொடுக்குது.
இப்போ மைலேஜை பற்றி பேசும் பொழுது அப்போனா கண்டிப்பாக நம்ம வந்து பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி பற்றியும் பேசணும்.
ஆ
இப்போ இந்த வண்டியோட பெட்ரோல் டேங்க் கெப்பாசிட்டி எவ்வளோ?
இது வந்து தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட்ண்ணா. Thirteen point eight eight
Thirteen point eight. Okay, அப்போனா சும்மா ஃபோர்டீன் சொல்லிட்டு ஒரு ரவுண்ட் ஆஃப்காக சொல்கிறாங்களோ?
ஆ அவ்வளோதான். பாயிண்ட் எயிட் தான் எக்ஸாக்டாக எயிட் தான்.
தேர்ட்டீன் பாயிண்ட் எயிட் தான் எக்ஸாக்டா. மினிமம் பெட்ரோல் எவ்வளோக்கு மெயின்டைன் பண்ணணும்?
ஃபோர் லிட்டர்ஸ் வந்து மினிமம் கிடந்தே ஆகணும். இல்லைன்னா வண்டி வந்து நமக்கே இன்ஜின் ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும்.
கடந்த
ஒரு மாதிரி நின்று நின்று ஓடும்.
ஓ
உங்களுக்கு டக்குனே பிக்கப் கிடைக்காது.
ம் ஓகே.
அந்த
அதே மாதிரி இந்த வண்டியை போய் எடுக்கும் பொழுது நிறைய கஸ்டமைஸ்டு பண்ணி எடுக்கலாம்ங்கிறாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை? நம்ம வந்துட்டு அவங்க அப்ளிகேஷன் காட்டுறாங்க, நம்ம போயிட்டு கஸ்டமைஸ் பண்ணி கலர்ஸ்ல இருந்து நம்ம ஆப்ஷன்ஸ்ல இருந்து நிறைய விஷயத்த கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கலாம்ங்கிறாங்க, அது உண்மையா?
பண்ணி அது உண்மைதான். நான் எடுக்கலாம். எந்த வெஹிக்கிள்னாமே கஸ்டமைஸ் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் கஸ்டமைஸ் வேணும்னா நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே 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 நீ உங்கள்ட்ட அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் காமிச்சாங்களா?
காமிச்சாங்க. நான் போகும்போது வண்டி வந்து இதுல சோக்கே இல்லை, பூராமே அப்ளிகேஷன்ல தான் காட்டினாங்க.
ஓகே. ஆஹா
மா இப்போதைக்கு முன்னாடிலாம் வந்து ஆல்ட்ரேட் பண்ணி எடுக்க முடியாது.
ம்
இப்போ வந்து அதுக்குன்னு ஒரு அப்ளிகேஷன் கொண்டு வந்துட்டாங்க, ஆர்இஏ.
அந்த அப்ளிகேஷன்ஸ் நம்மளுக்குலாம் தருவாங்களா? நம்ம அந்த அப்ளிகேஷன் பேர் என்ன?
ஆ நமக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெஹிக் ராயல் என்ஃபீல்டுன்னே இருக்கும்.
ஓகே ஓகே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மார்ச்ல எடுத்திருக்கீங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆக போகுது.
ஆ ஆமாம்.
ஓகேங்களா? இப்போ இந்த ஒன்றரை வருஷத்துல வண்டியினுடைய கம்பெனி தரப்புல இருந்து செய்யக்கூடிய சர்வீஸ்லாம் எப்படி இருக்கு?
சர்வீஸ் வந்து எல்லா சர்வீஸும் வந்து நல்லா பண்றாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாதுண்ணா.
ம்
ஒரு சில சர்வீஸ் அவங்களுக்கே தெரில, நியூ மாடலா என்ன என்னன்னு நமக்கும் தெரில, ஆனால் அவங்களுக்கும் தெரியல ஒரு சில சர்வீஸ்.
ஆ எதை வச்சு சொல்றீங்க நீங்க? ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் சொல்லி அவங்க சரி பண்ணாம எதுவும் விட்டுருக்காங்களா? எதை வச்சு சொல்றீங்க கம்பெனி சர்வீஸ் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு?
எனக்கு வந்து இப்போ ரீபான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இது இஷ்யூ வந்து நிறையா பேட்டரி கம்ப்ளைண்ட் வருது.
வண்டியில பேட்டரி கம்ப்ளைண்ட்ஸ்.
ஆ கா பேட்டரி வந்து எனக்கு ஒரு தடவை ஸ்டார்ட் ஆகாமல் இருந்துச்சு.
ஆ ஆ
எப்படின்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் வந்து ஒர்க் ஆகும். பட் அங்கே வந்து நான் செல்ஃப் சுவிட்ச் ஆன் பண்ணும்போது எனக்கு வண்டி வந்து செல்ஃப் மோட்டர் மட்டும் சுற்றும்.
ஓகே. ம்
மோ சுற்றிட்டு அப்படியே வண்டி மறுபடியும் டிஸ்பிளே ஆன் ஆகி ஆஃப் ஆகும். சாவி போட்டால் எப்படி ஆன் ஆகி ஆஃப் ஆகுமோ அது மாதிரி அது மாதிரி ஆகுது.
ஓஹோ
அது மாதிரி ஆனோன்னா நான் என்னன்னு எடுத்துகிட்டு போய் கேட்டால் அந்த மாதிரி பேட்டரி உங்களுக்கு வீக் ஆயிடுச்சு அப்படின்றாங்க.
ஓ ஆ வண்டி எடுத்து எத்தனை மாசத்துல?
வண்டி எடுத்து ஒரு எட்டு மாதத்துக்குள்ளேயே அந்த மாதிரி ஆயிடுச்சு.
எட்டு மாசத்துக்குள்ள. சரி, பேட்டரி வந்து அவங்க ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்களா?
ஆ ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
ஃப்ரீயாவே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்க.
ஆ ஃப்ரீயாகவே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கிட்டாங்க.
ஒன் வீக் ஆச்சு பேட்டரி ரீப்ளேஸ் பண்றதுக்கு, ஒன் வீக் டைம் ஆச்சு.
அதுக்கு ஒன் வீக் டைம் ஆயிடுச்சு.
சரி, ஓகே. இது போக வண்டியில வந்து ஓயாம ஃபேஸ் பண்ணக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ்னு எதுவும் இருக்குங்களா?
ரியர் பிரேக் தானே அடிக்கடி வந்து ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்கும்.
ரியர் டிஸ்க் பிரேக்குங்களா?
ஆ ஆமாண்ணா.
அதுல என்ன ப்ராப்ளம் ஆகுது?
அடிக்கடி வந்து ப்ரெஷர் லாக் ஆயிரும். நம்ம எப்படின்னா வந்து எப்படின்னா கீழே முடிச்சிட்டோம்னா ரிட்டன் வராது.
வீல் தானே தானே லாக் ஆயிருமா? ஓஹோ, சரி.
ரிட்டன் வராமல் அப்படியே நின்றுக்கிறோம்.
ஆஹா
அப்படியே நின்றோன்னா டிஸ்க் பேடை பிடிச்சிட்டே இருக்கும்.
ஆ வீல் வந்து ரொம்ப இதுவா சுத்துது, டைட்டா சுத்துது அப்படின்னு தெரிஞ்சிரும்.
ஆனால் நமக்கு தெரியும் ஆ பிடிச்சிட்டே இருக்கு அப்படின்னு.
ஆ
ஆ அது வந்து இஷ்யூவா ரொம்ப பெரிய இஷ்யூவா இருக்கும். அதுக்கே கிட்டத்தட்ட நான் ஒரு மூணு தடவை கிட்ட போயிட்டு வந்துட்டேன் சர்வீஸ்க்கு.
அப்படி ஒரு தடவை பிடிச்சாலே டிஸ்க் பேடை கம்ப்ளீட்டா தேய்ச்சிருமே.
ஆ தேய்ச்சிரும். ஆனால் நான் உடனே போயிடுவேன் ஷோரூமுக்கு.
ஓஹோ, சரி சரி. உடனே போறதுக்கு ரெடியா இருக்கணும், எப்படா பிடிக்குது எப்படா ஷோரூம் போவோம்னு இருக்கணும்.
ஆ ஆ எப்படா ஷோரூம் போகணும் அப்படி இருக்கணும்.
ஓகே. ஆ அதாவது ஷோரூம் சர்வீஸ் கொஞ்சம் வந்து இன்னும் எஃபிஷியண்டா மாறணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஆ கண்டிப்பாக மாறணும். ஆ
ஏன்டா வண்டியை வந்து நல்ல முறையில கொடுக்குறாங்க, ஆனா சர்வீஸ் வந்து தொடர்ந்து பண்ணும் பொழுது அவங்களோட சர்வீஸ் கொஞ்சம் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றீங்க.
ஆ ஆ ஒரு சில நேரத்தில் வந்து எப்படின்னா ரொம்ப லெத்தாஸ்டிக்காக இருக்காங்க.
ஆ
ரொம்ப கொஞ்சம் அசால்ட்டாக பண்ணுறாங்க சர்வீஸ்.
சால்ட்டா? Okay okay okay. இப்போ நான் என்ன கேட்க வரேன்னா வந்து நீங்க ஒரு விஷயத்த நினைச்சு இந்த வண்டி எடுத்திருப்பீங்க, அந்த நினைச்ச விஷயம் சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கா ஆகலையா கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி ரீபானை பொறுத்தளவுக்கு?
ம் ரீபானை பொறுத்தவரைக்கும் ஆயிருக்குண்ணா.
Okay okay okay.
எனக்குன்னு வந்த இஷ்யூ என்னன்னா அந்த பிரேக்கிங் இஷ்யூ மட்டும்தான் ரொம்ப ரொம்ப அடிக்கடி வந்துருச்சு.
ஆ
மித்தபடி இது வந்து நல்ல வண்டி தான்.
சரி, ஓகே. இப்போ இப்போ வந்து கரண்ட்ல இருக்கக்கூடியவங்க, அதாவது நீங்க எடுத்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆச்சு, இப்போ போய் இந்த வண்டியினுடைய வண்டியை புதுசாக எடுக்கணும்னு போனா அந்த வண்டியினுடைய விலை எவ்வளோ இப்போ?
இப்போ வந்து எடுக்க போனால் ஒரு டூ லேக் எயிட்டி கிட்ட போயிடும்ண்ணா.
டூ லேக் எயிட்டி கிட்ட இருக்கு. சரி, ஓகே.
ம் ஆமாம்
உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த வண்டி எடுக்கலாமான்னு கேட்டாங்கன்னா நீங்க அவங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்ணுவீங்க?
எடுக்கலாம். ஆனால் சர்வீஸ் காஸ்ட்டு எல்லாமே நம்ம நினைக்கிறதோட கூட தான் வரும்.
கூட தான் வரும்,
அவன் அதுக்கு செலவழிக்கிறதுக்கு கரெக்ட் தகுதியாக ரெடியாக இருந்தால் எடுக்கலாம்.
இருக்கணும், ரெடியா இருந்தா எடுக்கலாம் தாராளமா.
இப்போ வந்து ஒரு பேக்குன்னு சொல்லி வச்சுருக்காங்க.
Okay okay.
அந்த பேக்கு வந்து இவ்வளோ ரேட்டுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா சொல்லிடுவாங்க.
ஆ ஆ Okay okay.
அந்த பேக் ஃபுல்லாக எப்படின்னா வண்டி ரெ ரெகுலர் செக்கப்பு, ஜென்ரல் செக்கப் ஒன்று பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அது போக ஆயில் வந்து மாற்றிடுவாங்க, ஏர் ஃபில்ட்ரு, அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிட்ட பில்லு போட்டுருவாங்க.
ஆ ஆ ம் பில் போட்டுருவாங்க. அதாவது நம்ம சொல்ற கம்ப்ளைண்ட்டுங்கிறத தாண்டி நீங்க எந்த சர்வீஸ்ன்னு கொண்டு போய் விட்டாலும் அவங்க ஒரு பேக் வச்சிருப்பாங்க, அந்த பேக்கு கீழே தான் உங்களுக்கு வந்து சர்வீஸ் பார்த்து கொடுப்பாங்க.
அதுக்கு மூவாயிரம் அந்த பேக்கு மூவாயிரம் வரும். ம் ஆமாண்ணா.
ஓகே ஓகே உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Thanks.
அஹ் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாக உங்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இருக்கட்டும்ண்ணா.
ஸோ இதுதான் வந்துட்டு கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டி ரீபானுடைய user review. கிட்டத்தட்ட ஒன் இயர் யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய user review. நம்மளுடைய பர்சனல் ரிவ்யூ வந்துட்டு கம்மிங் வீக்ஸில் வந்துட்டு வர இருக்கு. ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். இது bike care three sixty Tamil.